வணக்கம். வங்கதேசத்தின் முகமது யூனுஸ் சீன அதிபர் ஷி ஜின்பிங்கை சந்தித்த போது வங்கதேசத்தில் முதலீடுகள் செய்வதற்கு அழைப்பு விடுத்திருந்தது தெரியும். அப்போது அவர், இந்தியாவின் 7 வடகிழக்கு மாநிலங்கள் எங்களுடைய நிலப்பரப்பால் சூழப்பட்டுள்ளன, அவர்களால் வங்கக்கடலை அணுக முடியாது, அதனால் வங்கக்கடலின் பாதுகாவலனாக நாங்கள் உள்ளோம் என்றும் கூறியிருந்தார். அதற்கு இந்திய அரசு கடும் கண்டனமும் எதிர்ப்பும் தெரிவித்துள்ளது. இந்தியா 6500 கிலோமீட்டர் தூர கடலோரத்தை கொண்டுள்ளது என்பதை மறந்து விடாதீர்கள் என்று நமது பெருமைக்குரிய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar கூறியிருந்தார். இந்நிலையில் வங்கதேசம் அதன் ஏற்றுமதிகளை இந்திய விமான நிலையங்கள் மற்றும் துறைமுகங்கள் வழியாக மேற்கொள்ள வழங்கப்பட்டிருந்த அனுமதியை மத்திய அரசு நிறுத்தியுள்ளது. இப்போது அது குறித்து வெளியுறவுத்துறை அதிகாரிகள் கூறியதாவது: இந்திய துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்கள் வழியாக ஏற்றுமதியை செய்வதற்கு வங்கதேசத்திற்கு அனுமதி கொடுத்திருந்தோம். கடும் நெரிசல் மற்றும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளதால் இந்தியா வழியாக ஏற்றுமதி செய்வதற்கு வங்கதேசத்திற்கு வழங்கியிருந்த அனுமதி நிறுத்தப்படுகிறது. இதன் மூலம் நமது ஏற்றுமதியாளர்கள் நீண்ட நேரம் காத்திருப்பது தவிர்க்கப்படும். அதற்காகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதே தவிர மற்றபடி வங்கதேச அரசு கூறிய கருத்துக்கு இதை பதிலடியாக பார்க்கக்கூடாது என்று கூறியுள்ளது இந்தியா. அதே நேரத்தில் மற்ற அண்டை நாடுகளான நேபாளம், பூட்டான், மியான்மருக்கான ஏற்றுமதிகளை மட்டும் இந்தியா வழியாக செய்ய வங்கதேசத்திற்கு அனுமதி கொடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே வந்துள்ள பொருட்கள் நிறுத்தப்படாது, புதிதாக இனி ஏற்க மாட்டோம் என்று கூறப்பட்டுள்ளது.